எக்ஸ்பீரியன்ஸுக்கும் இந்த மின்மினி படம் எக்ஸ்பீரியன்ஸுக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்கு?
வித்தியாசம் என்னங்கிறது நிச்சயமா மக்கள் பார்த்து சொல்லணும் சார். ஏன்னா பாய்ஹுட்டோட டைரக்டரோட அவங்களோட ஓன் சைல்டே வச்சு எடுத்தாங்க. அஹ் அது வந்து நான் வந்து டாக்குமெண்ட் பண்ணல. ஒரு ஒரு குழந்தை வந்து எப்படிலாம் வளர்றாங்க அப்படின்னு டாக்குமெண்ட் பண்ணி ஒரு ரியாலிட்டி ஷோ நான் பண்ணலை. நான் பண்ணது வந்து ஒரு கதை. அந்த கதைக்கு இந்த கேப் கால இடைவெளி இருந்து பண்ணால் நல்லா இருக்கும்னு நினச்சேன். ஸோ அதனால இது டிராஸ்டிக்காக இது மாறு வேறுபடுது சார்.
மேம்
உங்களுடைய பார்வையில இந்த மூவி யாருக்கான மூவி, எந்த ஆடியன்ஸ் எதிர்பார்ப்பாங்க? கிளாரிட்டியா சொன்னீங்க கரெக்டா இருக்கும்.
சார், அது வந்துட்டு நான் வந்து நான் அதை இது பண்ணிக்க விரும்பல சார். ஏன்னா இந்த படம் நான் வந்து வெறும் யங்ஸ்டர்ஸ்க்கு, ஸ்கூல் கோயிங்க்கு, காலேஜ் கோயிங்க்கு, அப்புறம் ஸ்கூல் பற்றின ஞாபகங்களை அசை போடுறவங்களுக்கு அப்படின்னு நான் சொன்னால் அது ஒரு எண்பது வயசு ஆள் கூட அதை அசை போடலாம், அவங்களுக்கு கூட இது கனெக்ட் ஆகலாம். ஸோ அதனால இது எல்லாருக்குமான படம் அப்படிங்கிறது தான் இங்கே நான் சொல்றேன்.
இப்போ நிறைய கமர்ஷியல் மூவிஸ் அப்படி வர நேரத்தில் இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணணும்னு என்ன இன்ஸ்பைரிங்கான ஒரு
இது கமர்ஷியல் ஆகணும்னு ஆசைப்படுறேன் மேம். ஆர்ட் வந்து காமர்ஸ் தொடணும். அப்பதான் நாங்கள் இன்னும் நிறைய படங்கள் இந்த மாதிரி பண்ண முடியும். ஸோ கமர்ஷியல்னு டெம்ப்ளேட்டாக ரசிச்ச ஒரு விஷயத்த ஒரு ஃபார்முலாவே நாங்கள் திருப்பி கொடுத்து சளிப்படைஞ்ச விஷயம் நாங்களும் சளிப்ப ஆகி நாங்கள் பண்ண விரும்பல. ஸோ இது பண்ற இது கமர்ஷியலைஸ் ஆகுங்கிற ஒரு ஆசையில நாங்கள் இதை பண்ணியிருக்கோம்.
மேம் நார்மலாக கன்வென்ஷனலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிவீல் பண்ண கிளைமேக்ஸை வந்து கரெக்டாக கிளைமேக்ஸில் தான் ரிவீல் பண்ணுவாங்க.
Very nice.
ஆனால் நீங்கள் முன்னாடியே வந்து இந்த அந்த மெயின் கேரக்டர் தவிர மிச்சம் எல்லாருக்குமே தெரியும், பார்க்குற ஆடியன்ஸுக்குமே தெரியும். அந்த டிசிஷன் எப்படி நீங்கள் இது பண்ணுவீங்க? ஏன்னா நார்மலாக ரிவீல் பண்ணியிருப்பாங்க, மற்றவங்களாம் தெரியாது.
கரெக்ட்.
இப்போ கரெக்டாக வந்து நீங்கள் அதை ரிவீல் பண்ணி அந்த ஒரு கேரக்டர் மட்டும் கொடுக்கணும்னு எப்படி சூஸ் பண்ணுவீங்க?
ஆமா சார், அதுதான் இந்த படத்தை யூனிக்கா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம அந்த கேரக்டரோட டிராவல் பண்றோம். ஏதோ ஆடியன்ஸ்க்கு தெரிஞ்சிருந்தாலும் ஒரு கேரக்டர் வந்து எப்படி அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுது, ஒரு கேரக்டர் இன்னொரு கேரக்டர் எப்படி ஹீல் பண்ணுதுன்னு தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ அந்த ஜேர்னியை நம்ம அதை நம்பி தான் நம்ம பண்றோம். அந்த ஆடியன்ஸோட அது கனெக்ட் ஆகும் அப்படிங்கிற நம்பி தான் அதை நம்ம பண்றோம்.
மேடம், ரகுமான் சார் பார்த்துட்டாரா?
ரஹ்மான் சார் பார்க்குறேன்னு சொல்லியிருக்காரு சார்.
மியூசிக்கும் நல்லா இருந்தது, கேமராவும் நல்லா இருந்தது.
கேமரா ஒர்க்கும் சூப்பரா இருக்கு.
அவர் வருவாருன்னு நாங்களாம் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். சனியமா அது நாளைக்கு நடக்கும் நாங்க நம்புறோம் சார்.
மேடம், நடிகர்களுக்காக எட்டு வருடம் காத்திருந்து ஒரு நடிகராக அடுத்த படைப்பு உங்களோட எப்படி இருக்கும்? வித்தியாசமா இருக்கும்.
நீங்க கொடுக்குற ஆதரவு வச்சுதான் சார் என்னோட அடுத்த படம் படமானது இருக்க போகுது.
இல்லை, இந்த மாதிரி வித்தியாசமா படைப்பா இருக்குமா, இல்லை கமர்ஷியல் அந்த மாதிரி?
இல்ல சார், வித்தியாசமான படம் கமர்ஷியலா இருக்கும் சார்.
மேம், ஒரு சில இயக்குனர் வந்து இப்போ காலகட்டம்னா ஃபைட்டு, டான்ஸு, கம ரொம்ப ரத்தம் தெறிக்க தெறிக்க ப- பண்றாங்க. ஸோ அப்படி எல்லா இயக்குனரும் பண்றாங்க. இதை பார்க்கும்போது உங்களோட கருத்து எப்படி இருக்கு? இப்போ உள்ள சினிமா வந்து எப்படி இருக்கு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
சார், நல்ல ஆக்ஷன் நானும் விரும்பி தான் பார்ப்பேன் சார். பட் அநியாயத்துக்கு வந்து ஒரு பிளட் ஷெட்டு தேவையில்லாம லைக் வைலன்ஸை வந்துட்டு அது பார்வையாளர்களை ஒரு கிளர்ச்சி கொடுக்கறதுக்காக ஒரு வைலன்ஸுங்கிறது I am against that sir. But action films எல்லாரும் என்ஜாய் பண்ணி பார்க்குற ஒரு ஜானர் தான்.
Okay okay okay.
நன்றி எல்லாருக்கும், ரொம்ப நன்றி. ப்ரெஷ் ஷோக்கு வந்து காலையிலே வந்ததுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நன்றி sir, thank you so much.
Thank you.